வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒரு ஹோட்டல் லைவ் வந்து போடுவோம்னு பார்க்குறேன். இதோட ஒரு சின்ன எலிமினேஷன் ஒன்று, எக்ஸ்ட்ரா எலிமினேஷன் ஒன்று செய்ய வேண்டி கிடக்கு சாவகச்சேரியில். இந்த கொசுவை இப்போ அடிக்கிறேன்டா சாவச்சேரியில் அது கணவருக்கு டெங்கை பரப்பும். குறைஞ்சது ஒரு 300-400 பேருக்கு வந்து டெங்கு பரப்பும். இந்த கொசுவை அடித்து நாங்கள் திலத்தேலேன்னு சொன்னால் இது வந்து இந்த கொசு வந்து ஒட்டுக்குழுக்களோட சேர்ந்து கணக்க கூத்தடிக்குதுன்னு இன்ஃபர்மேஷனும் ஒரு வீடியோவும் ஒன்று வந்திருக்குது. இவன் இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற ஒட்டுக்குழுக்களோட சேர்ந்து கூட அங்கே இருக்கிற ஆட்களை வச்சு விரட்டி எல்லாம் செய்துன்னு சொல்லி கணக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கொண்டு இருக்குது. அது எனக்கு சொன்னால் வந்து பொறையில இருந்து அந்த அண்ணையின் பேர் சொல்ல வேணாம்னு சொன்னதால நான் சொல்லலை. எனிவே நாங்கள் அந்த ஒட்டுக்குழுக்களை விட்டுட்டு ஆவா இது ரெண்டாக பிரிஞ்சு போயிருக்கணுமா அம்மாவா, அதில் வந்து அது எங்கண்ட பிள்ளை தானே, நாங்கள் தானே சமூகத்தை ஒழுங்கா நடத்த வேணும். ஸோ இப்போ சம்மந்தப்பட்ட நான் பேர் சொல்ல போகிற ஒரு அரசியல்வாதி வந்து ஒட்டுக்குழுக்களோட தொடர்புள்ளவான்ற சம்பந்தமாகவும் இவாவை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினீங்கன்னா எங்களுடைய தமிழ் யாழ்ப்பாணத்து எதிர்காலத்துக்கு மீட்சியுமே இல்லை என்ற சம்பந்தமாகவும் இந்த நான் கொசுவை இப்போ அடிக்கும், இது வந்து பெருசாக பெரிய கொசு, பெருச்சாளி கொசு, இந்த கொசுவை நான் இப்போ அடிக்கலேண்டா சிக்கி போயிடும். இது பேர்ந்து வளர்ந்து நாளைக்கு மனுஷருக்கு டெங்கு பரப்புற மட்டும் இல்லை, இது ஒரு பெருச்சாளி. ஸோ இப்போவே அடிச்சு விடுவோம்னு பார்க்குறேன். காரை ஒரு கரையா நிப்பாட்டு ராசா என்ற செல்லம், ரைட் அப்படி நிப்பாட்டு. Okay, thank you, very good, good boy. இப்படியே நிப்பாட்டிட்டு ஓகே, நாங்கள் ஒரு லைவ் ஒன்று போடுவோம், ஒரு சவுண்ட் ஒன்று போடுவோம். இடைக்குள்ள கொஞ்சம் அங்கால இழுத்து விடுவேன், நீங்கள் வந்து கோவிக்கப்படாது. ஏனண்டா படாது, ஏனண்டா அது வந்து எங்கண்ட செலஸ்டின் லோயர் காய்க்கிற மாதிரி காய்ப்போம். ஏனென்றால் பேந்து நாங்கள் அரசியல் செய்வோம், அரசியல் செய்தா கஷ்டம் திடீர்னு தானி வெளுப்பன் ராஸ்கல். கொஞ்சம் இருங்க வாரம். நவராசிங்கம், நீங்கள் பிக் பாஸ் லைட் ரெக்கார்டிங் போடுவோம், எப்படி வசதி பாருங்க. ஒரு ரெக்கார்டிங் ஒன்று போடுறேன். இது யாருண்டா, அதாவது நீங்கள் சொல்லுவீங்க நான் போய் சஜித் பிரேமதாசன் முதுவை குத்தி போட்டு வந்தேன். இல்லை, மனசுத்தியோட தான் போனான், தானாவே தன் முதுவை குத்தி கொண்டவர். அதுக்குரிய பிக் பாஸ் போய் வெளியே வேற எலும்பு தொழுந்தாட்டா வெளியே வேற, நீங்கள் வேற சும்மா இருக்கிற மனுஷனே உசுப்பேர் சாகடிக்கிறீங்க, ராணால படுத்துறீங்க. ஓகே நில்லுங்க வாரன், இந்த இவரை பிடிச்சி போடுவோம். டெங்கண்டா அடிச்சிருங்க டாக்டர். அடிதா டெங்கு இல்லை மச்சான், இது வந்து கொஞ்சம் ஊத்த ஊத்த உண்டு அடிப்போம். இதையா பொருட்கள் இந்த இருக்குது. இது வந்து நான் யாரோட கதைச்சேன்டா, திஸ்ஸ அத்தநாயக் அவர்களோட கதைச்ச கடைசி ரெக்கார்டிங். திஸ்ஸ அத்தநாயக் என்ன மன்னிக்கணும், நான் ஒரு ஜெனுவின் பர்சனாக தான் வந்தேன். நான் வந்து என்னென்னு சொல்கிறது, உங்கள்கிட்ட உங்களுக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் ஒன்று கொடுத்து, அதாவது வந்து இருக்கிற ஜனாதிபதிகளில் ஒரு ஓகேயான ஜனாதிபதியாக ஜோதிச்சு தான் வந்தேன் நான்.
ரைட், போட்டு விடுறேன். சஜித்தை தப்பாக பேசாதீங்க, உங்களுக்கு அலையில் உண்மைதான். அவர் ஒரு பாவம், அவருடைய அரசியல் ஆளுமை காணாது. சுற்றி இருக்கிற முஸ்லீம் சகோதரர்கள் அவரை பாவிச்ச விதம் பிழை. சேசே வினி doctor Arjuna not politician. Yes Pami Nataraja. Wait, இந்த போடுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க, கேளுங்க.
Good morning sir. මට විනාඩි 5ක් කතා කරන්න ඕනේ සර්.
ඔව් ඩොක්ටර්. ඔහොම කියනවා ඩොක්ටර් හරිම බිසි වෙලාවක්. නමුත් කියන්නකො ටක් ගාලා.
සර් මේ අර ලොකු ප්‍රශ්නයක් ඇවිල්ලා තියෙනවා. ඊයේ මාව ස්ටේජ් එක බැස්සානේ මේ ඔපොසිට් ලීඩර් මට කිව්වා මේ.
ඔව් මට රාධා කිව්වා. ඔව්.
ඔව් සර්.
රාධා කිව්වා දැන් උදේ කතා කරලා.
ඔව් සර්.
උදේ මෙහෙම ප්‍රොබ්ලම්.
ඒක ඊට පස්සේ මේ උමාචන්ද්‍ර ප්‍රකාශ ඒක ලොකුවට අරගෙන ඒක එයා පෝස්ට් එකක් දාන්න පටන් ගත්තා.
ආ.
අර්ජුනාටයි ඔපොසිට් ලීඩර්ටයි කිසි සම්බන්ධයක් නැහැ. එයා නිකම්ම ඇවිල්ලා ඉන්නේ කියලා.
මේ
ඔව් එතකොට සර් එයායි මමයි ඉල්ලන්නේ එක ප්ලේස් එක.
ரைட், தமிழாக்கம் தமிழாக்கம் இது தமிழாக்கம் அங்கே ஓடி திரிவானு. ரைட், இப்போ இவர் வந்து ஒப்போசிட் லீடர்கிட்ட சொல்கிறேன், ஒரு 5 நிமிஷம் கதை கோணுமெண்டு. அப்போ சரியான பிஸியில் இருக்குன்னு சொல்லுங்க டாக்டர் டப்பான்னு சொல்கிறார். அப்போ நான் வந்து ட்ரிங்கோவில இருந்து கொழும்பு போய் கொண்டிருக்கேன். திருப்பி யாழ்ப்பாணம்னு சொல்லி போட்டு கொழும்பு போய் கொண்டிருக்கேன். என்ன செய்கிற போய் சொல்லத்தானே வேணும். நல்ல விஷயங்களுக்காக அண்ணா கோ don't stop பண்ணுறியல் பொறா. தமிழ் விளங்காதவன் என்ன செய்கிறது? இந்த சிங்களம் விளங்காதவன் அடி வேண்ட புறாய். சரிதானே? அப்போ நான் சொல்கிறேன், இப்படி ஒரு 5 நிமிஷம் கதைக்கணும் சார். நான் மரியாதையாக தான் காய்ச்சினான். நான் ஒரு டாக்டராக இருந்தாலும் என்னென்றாலுமே ஒரு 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 பெரிய ஒரு பார்ட்டியின் செக்ரட்டரி திரு சத்யநாயக சார். நாங்கள் திருப்பியும் பார்லிமெண்ட்டில் சந்திப்போம். இப்போ நீங்கள் ஹேப்பிங்களே ஏன் அதை போட்டு நீங்கள் மக்களுக்கு விளங்கணும். உங்கள பிழையும் இல்லை, சதீஷ் சார்லையும் பிழையும் இல்லை. இது வந்து உங்களோட நிற்கிற உமாச்சந்திர பாஷன் பிழை.
මගේ හොස්පිටල් නේ සර්. එතන
சாவச்சேரின்றது என்னுடைய ஹாஸ்பிட்டல் தானே என்று சொல்கிறேன்.
මගේ වෝඩ් බේසුත් තියෙනවා 1000ක් උපරිම එනවා. 500 වෝට්ස් උපරිම එනවා.
හ්ම්.
මං සර්ට කිව්වා කලින් රාධා සර්ට මං කිව්වා සර් මෙහෙම කේස් එකක් තියෙන හින්දා මං සර්ට ඒ කියන්නේ ඔපොසිට් ලීඩර්ට ඕපන් සපෝට් එකක් දෙනවා.
ආ.
මං පක්ෂයට එන්නේ නැහැ කියලා මං කිව්වා පැහැදිලි.
ரைட், நான் சொல்கிறேன் அவருக்கு சாருக்கு என்னென்றால், சார் நான் ஒப்போசிட் லீடருக்கு கிளியராக சொன்னேன், அந்த ரெக்கார்டிங் உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் வந்து அவருடைய கட்சிக்கு வர மாட்டேன், பட் ஓப்பன் சப்போர்ட் ஒன்று தருவேன் அவர் ஜனாதிபதி ஆகிறதுக்கு. அப்போது தான் நாங்கள் எப்பாவது ஒரு நாளைக்கு எங்கண்ட பலத்தோட போய் ஒரு 20 எம்பியோட நிற்கல நாங்கள் ஒரு பேரம் ஒன்று பேசி எங்களோட தமிழ் மக்களுக்கு வந்து நான் அந்த கடிதத்தில் மடிச்சிருக்கிறேன். நாங்கள் இனி எதிர்கட்சியில் போய் உட்கார்றது பிரியோசனம் இல்லை, ஆளுங்கட்சியில் போய் உட்காரணும், 2-3 கேபினெட் எடுக்கணும், அப்படி சம்மந்தமான விஷயங்கள்லாம் கதைச்சிருக்கிறேன். ஸோ அவர்கிட்ட சொல்கிறேன், நான் அவர்கிட்ட நான் ஏற்கனவே ராதாகிருஷ்ணன் சார் உண்மையாக ஒரு நல்ல மனுஷன், அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன், சார் நான் அப்படி அவருடைய கட்சிக்கு வர மாட்டேன், பட் ஓப்பன் சப்போர்ட் ஒன்று தரேன், நான் சப்போர்ட் பண்ணால் எங்களோட சாம சப்போர்ட் பண்ணுமான்னு சொல்லி அதை நான் இவர் திசு அத்தநாயக சொல்கிறேன். நான் ஓப்பனாக அப்படி தானே கதைச்சு நான் சார். ரெண்டு
ඔව් ඔව්
සර්ටත් මං ඒක කියලා තියෙනවා මං ඒ පක්ෂයට එන්නේ නැහැ කියලා.
ඔව්.
හැබැයි අර දැන් ඔබ මෙයා කවුද අපේ උමාචන්ද්‍ර ප්‍රකාශ ඒක ලොකුවට අරගෙන මට
இந்த நேரம் கோல் அடிப்பதுக்கு எப்படித்தான் முடிகிறது தெரியாது. சப்பை.
මම නිකන් බොරුවට මගේ ෆේම් එකට සර්ට ඇවිල්ලා ඉන්නවා කියලා කියලා තියෙනවා.
එයා පෝස්ට් එකක් දාලාද?
ඔව්.
ரைட், அப்போ நான் சொல்கிறேன் சார், உங்களோட உமாச்சந்திர பிரகாஷ்ன்ற வந்து வெளியால் மீடியாவுக்கு கொடுத்து கொண்டுக்கிறா, எனக்கும் ஒப்போசிட் லீடருக்கும் ஒரு சம்மந்தம் இல்லை.
நான் வந்து என்னுடைய ஃபேமை கூட்டுவதற்கு, அதாவது என்னண்டு என்னுடைய புகழை கூட்டுவதற்கு தான் இது வந்து யாரென்றால் சுமந்திரனும் மைந்தன் சிவாவும் உமாச்சந்திர பிரகாஷும் சேர்ந்து எழுதின ஸ்கிரிப்ட். அதாவது நான் அங்கே போகவே இல்லை, அவர் வர சொல்லவே இல்லை, நானா போய் பின்னால் நிற்கிறேன், நீங்களும் உங்களோட செம்புகளும் வெயிட்.
දාලා මීඩියා වලට දීලා ඔක්කොම කරලා තියෙනවා.
அப்போ நான் சொல்கிறேன், இது மீடியாக்களுக்கு கொடுத்து வெளியில் கொடுத்து என்ன நோண்டி ஆகி கொண்டிருக்கணும்னு சொல்கிறேன் அவர்கிட்ட. யார்கிட்ட? பொதுஜன பலவேகய, அதாவது வந்து பீப்புள் மக்கள் கட்சி நினைக்கிறேன். அதுண்ட தமிழில் சொல்கிறேன்னு சொன்னால் மக்கள் ஏதோ தமிழ் தெரியாது, ரைட். பொதுஜன பலவேகய தமிழ் தெரியாது, இவன் அதுக்கு ஒரு யூடியூப் படிப்பானு, ஐயோ சரி, அதுக்கு நான் வர மாட்டேன் அவர்கிட்ட சொல்கிறேன் நான்.
ඔව් එතකොට සර් මට විත්ඩ්‍රෝ වෙන්න වෙනවා.
ඔව් මන් දන්නේ නෑ. මේ මිනිස්සුන්ට තේරෙන්නේ
එතකොට
එතකොට මට විත්ඩ්‍රෝ කරන්න වෙනවා அப்படின்னா நான் வித்ட்ரோ பண்ணி போயிடுவேன் இந்த வேலையில இருந்தேன்னு சொல்கிறேன் நான்.
මට බහිනවා ඔයා මොකටද අතන ගියේ සල්ලි හම්බෙන්නද කියලා. මං
එතකොට මිනිස්සු මට බහිනවා මොකටද අතනට ගියේ කියලා. அதாவது வந்து சனம் எனக்கு பேசும், அவர்கிட்ட காசு வேண்டது தான் போனியோண்டு.
ආව ඔපොසිට් ලීඩර්ට දෙක දුන්නා අත්සන් කරලා දෙන්න කියලා 750ක්වත් මං ගත්තේ නෑ කියලා අත්සන් කරලා දෙන්න කියලා. ඒක මං ඔපොසිට් ලීඩර්ට දුන්නා ඒ ලෙටර් එක.
හා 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 හා. රයිට් රයිට් රයිට්. කොහෙද ඊයේද ඔයා දුන්නේ ඒක?
ඔව් ඔව් සර් ඊයේ දවල්ට දුන්නා. හැබැයි ඒක ඒ ලෙටර් එක මට අනිවාර්යෙන් ඕනේ සර්. සර් දන්නවනේ මං සත පහක්වත් ගත්තද නැත කියලා.
නෑ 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 එහෙම එකක් නෑ අපිට කතා බහ කරා.
සෝ ඒක මම අත්සන් කරලා මං ඒක එළියට දාන්න ඕනේ. මම ආවේ මගේ හිතට මේ කැමති කියලා. හැබැයි උමාචන්ද්‍ර ප්‍රකාශයේම අනිත් කට්ටියට කියලා තියෙනවා මොකද ඩීල් එකක් ඇති අරවා මේවා කියලා.
ඔව් ඔව් ඔව්. හ්ම්.
එහෙම ඩීල් එකක් ඔව් සර් අනේ සර් මම එහෙම
මොන බොරුවක්ද නේ?
මොන බොරුවතண்டு அங்கதான் திஸ்ஸ உயர்ந்து நிற்கிறார். என்னை மன்னிச்சு கொள்ளுங்கோ. என்னென்றால் உமாச்சந்திர பிரகாஷ் மாதிரி ஆக்களை உங்களோட கட்சியில வச்சுக்கொண்டு 500 ஓட்ஸும் வராது. இதை விளங்காட்டி நான் திருப்பி யாராவது தமிழாக்கம் செய்து போடுங்க இலும் என்றால் இது நான் செத்தாலும் நான் விட்டு 5% காசும் வேண்டாம் இல்லை ஒன்றும் இல்லை. என் மனதுக்கு நான் பட்டது இருக்கிற 3 ஜனாதிபதியில் இவர் ஒரு நல்ல ஜனாதிபதி என்று அதில் சப்போர்ட் பண்ண தான் போனான். பட் அதுவும் எனக்கு ஒரு சின்ன டார்கெட் ஒன்று இருந்தது, எலிமினேட் பண்ணணுமெண்டு. 50-50 இருந்தது, 60-40 ஆகி 70-30 ஆகி முஸ்லீம்ஸ் வந்து அதுக்கு வழிகட்டி தந்திருக்கணும்.
සර් මං
දැන් මන් දන්නවා ඔයා එහෙම මොකක්වත් අපිට කවදාකවත් කතා කරලා නෑ.
අනේ සර් මං කැමති වෙලා අපේ ඩයස්පෝරා කියපු හින්දා ආවේ.
මං කියන්නේ. ඔව්.
අපේ
ரைட், டயஸ்போரான்றது எங்களுடைய நான் வந்து வாக்கெடுப்படுத்தினாங்க. அதில் ஜிஎல் தர்சனம் மற்றது எங்கண்ட யாரு தமிழ் படியனும் வாக்கெடுத்திருந்தது. அதில் சிவனடியானம் அதில் வாக்கில் வந்து 70 விதமான ஆக்கள் அங்கேயும் போய் கதைக்க சொல்லியிருந்தவன். அதுக்கு நான் அங்கே போய் கதைச்சேன். நான் கொஞ்சம் அவங்களை இழுத்து விடுறேன், ஏனென்றால் அதில் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வருது, அதில் இழுத்து விடுறேன் அங்கால. ஓகே,
හරි මම ඉන්ෆෝම් කරා.
පෝට් එකක් තිබ්බා. දැන් ආයේ උමාචන්ද්‍ර ප්‍රකාශ ඔක්කොම අඩ කරගන්නවා.
අයියෝ හරි ප්‍රවේශමෙන් වැඩ කරන්න ඕන මොකද අපේ ටාගට් එක රජිත් නේ.
අනේ සර් අර ජැෆ්නා වල කැම්පේන්ස් ඔක්කොම දාලා තියෙන මුස්ලිම් ඒරියා එක නේ සර්. පළවෙනිම යන්න ඕනේ ජැෆ්නා ටෙම්පල් එකට නේ සර්.
ඇත්තද?
ජැෆ්නා අපේ නල්ලූර්නේ යන්න.
ඔව් එහෙම නෙමෙයි තියෙන්නේ මං ආ ප්‍රෝග්‍රෑම් එක නැහැ. මේ වෙන උදේ රාජා ගැන කතා කරා, ඔය ගැනත් කතා කරා, ඔයා ගැනත් කතා කරා. මම පොඩ්ඩක් ලීඩර් ඔයාගේ මැසේජ් එක දෙන්නම්.
අනේ සර්ට දෙන්නකෝ. අර පළවෙනිම යන්න ඕනේ ජැෆ්නා ටෙම්පල් එකට සර්. ඊට පස්සේ නාග විහාරය යන්න ඕනේ. තුන්වෙනි එක තමයි මුස්ලිම් ඒරියා එකට යන්න ඕනේ. 10% ඉන්නේ සර් ජැෆ්නා මුස්ලිම් ඉන්නේ. එතනට සර් දැන් අඩුම ගාන කෙලින්ම නාග විහාරයට යන්න කියන්න සර්ට.
ඔව් ඔව් ඔව්.
එතකොට අනේ සර් චුට්ටක් කතා කරන්නකෝ සර්.
හරි හරි. ඕකේ ඕකේ.
அதுதான் நான், அதுதான் இராமநாதஅர்ச்சுனா, தமிழனுக்கு பிறந்தவன். நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக போனால் நல்லூர் கோவிலுக்கு போங்கோ. அப்போ நான் விட்ரோ பண்ணுறேன் டிசைட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட்டாக போனால் நல்லூர் கோவிலுக்கு போங்கோ, உங்களுக்கு வந்து மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அது பிறகு நாகவிகாரைக்கு போங்கோ, அதுக்கு பிறகு வேணுமென்றால் பொம்மை வெளியில் உள்ள பள்ளிக்கு போகலாமண்டு. இப்படித்தான் நாங்கள் உண்மையான இதயத்தோட அந்த மேடையிலே மாறினோம். நீங்கள் முஸ்லீம் சகோதர ஒரு கொஞ்சம் எம்பிமார் வந்து என்னையும் முஸ்லீம்களையும் பிரித்து, மறுபடியும் என்னையும் சஜித் ஐயாவையும் பிரித்து அவரை ஜனாதிபதி ஆக்காமல் விட்டதுக்குரிய மிக பெரும் புகழும் இதுவும் முஸ்லீம் சகோதரர்களே சாரும். எப்படி வசதி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த ரெக்கார்டோட. உங்கடா.